கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். வல்லமையான வார்த்தை என்று இங்கு நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளது என்றும் அது கருக்குள்ளது என்பதை குறித்தும் இங்கே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை என்பது அது சிருஷ்டிக்க வல்லமை உள்ளது என்பதையும் அதோடு கூட நாம் என்ன பார்க்கிறோம் என்று பார்க்கும்போது, தேவனுடைய வார்த்தை குணமாக்குறது என்றும் அது மரித்தோரை உயிர்ப்பிக்கிறது என்றும் நாம் இங்கு பார்க்கிறோம். இவைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் நாம் வாசிப்போமேயானால் அங்கு மிக தெற்றும் தெளிவுமாய் சொல்லப்படக்கூடிய வார்த்தை இருபுறம் கருக்குள்ள பட்டாயமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். பட்டாயம் என்பது நியாய தீர்ப்புக்கு அடையாளமாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் அன்புள்ளது தான், மனதுருக்கம் உள்ளது தான், அற்புதங்களை கொண்டு வரக்கூடியது தான். ஆனால் அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொட கொடாமல் போவோமேயானால் அதே வார்த்தைகள் நமக்கு முன்பாக பட்டாயமாக மாறும், நியாயத்தீர்ப்பை கொண்டு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் ஆசீர்வாதத்தை நம் வைத்திருக்கிறார். அதுபோலவே சாபத்தையும் வைத்திருக்கிறார். ஜீவனை வைக்கிறது போல மரணத்தையும் வைத்திருக்கிறார். மேன்மையானதை வைக்கிறது போல நியாயத்தீர்ப்பையும் வைத்திருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டியது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது கப்பர்நாகுரை ஏராளமான அற்புதங்களை செய்தார். ஆனால் அந்த மக்கள் அவரை விசுவசிக்கவில்லை. முடிவாக கர்த்தருடைய சாபம் அந்த பட்டணத்தின் மேல் வந்தது. வானம் பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நாகுமே, நீ பாதாளத்துக்கு பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகளை சோதோமிலும் செய்யப்பட்டிருந்ததால் அந்நாள் இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டில் நேரிடுவது இலகுவாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் பேசிய சில வருடங்களுக்குள் நியாயத்தீர்ப்பு பட்டயமாக கப்பர்நகூம் மேல் வந்தது என்பதையும், கப்பர்நகூம் முற்றிலும் அழிந்து போனது. இன்றைக்கு நீங்கள் கப்பர்நகூம் செல்வீர்களேயானால் அந்த பட்டணம் கடலில் மூழ்கி கிடப்பதை காணலாம். ஒரு சிறிய பகுதி மாத்திரமே மீதி இருக்கிறதாக எண்ணப்படுகிறது. தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் வார்த்தை பட்டயம் போல மாத்திரமல்ல, கோடாரி போலவும் இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. மரத்தின் வேர் அதி அருகே கோடாரி வைக்கப்பட்டிருக்கிறது போல நல்ல கனிகள் கொடாத மரங்களை வெட்டுண்டு அக்கினியில் போடுவார்கள் என்று யோவான் அங்கே சொல்லுவதை குறித்து மத்தேயுவிலும் நாம் அதை வாசிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, அத்தி மரத்தில் கனி இல்லாமல் போனது போது தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் வார்த்தை அதுக்கு விரோதமாக வந்தது. இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருப்பதாக என்று சொன்னதை குறித்து மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், மார்க்கு பதினோராம் வசனம், பதினாலாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அந்த வார்த்தை நியாயத்தீர்ப்பின் வார்த்தையாய் வந்தது. உடனே அது வேரோடு பட்டு போனது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பின் நாள் வரும்போது நீங்கள் உலகத்தாரோடு நியாயம் தீர்க்கப்படாமல் கர்த்தருடைய கிருபையை அண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஜீவனை தெரிந்து கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுக்குள் நீங்கள் நிலைத்து இருக்கும்படி, ஆவியானவரோடு கூட இணைந்து இருக்கும்படியாக இந்நாட்களிலே அவருடைய வல்லமையான வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாக இருக்கிறது. அவ்வார்த்தை உங்களை வழி நடத்தும். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.